வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு திருவேங்கடம் ரோட்டில் ஜீவன் காலேஜை தாண்டி அந்த பாலத்தை தாண்டி அய்யனேரி பக்கத்தில் இந்த ரோட்டிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு 37 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் வரும். ஜீவன் காலேஜிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வரும் இந்த இடம். டோட்டலாக 37 சென்ட். அதுமாதிரி ரோட்டிலேருந்து இந்த நிலத்துக்கு வந்து பாதை கிடையாது, அதான் ஒரு மைனஸ். லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 70,000ன்னு சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 100 மீட்டர் உள்ளேயே வந்துடும். ஒரு 2 நிலத்துக்கு அடுத்த இடம்தான் இந்த 37 சென்ட் நடுவில் இருக்குது. 4 பக்கமும் நிலம்தான், ஆனால் பாதை கிடையாது, நடப்பாதை பயன்படுத்திக்கலாம். 37 சென்ட் low budget.